வணக்கம். Narpavi health Tipsல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இஞ்சி மரப்பா செய்வோம் இல்லைங்களா, அதே மாதிரி மாங்காயில் எப்படி மாங்காய் மரப்பா செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நல்லா பச்சையான மாங்காவை வந்து எடுத்து தோலை உரிச்சிட்டு நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன சின்ன கியூப் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட என்ன பண்ணுங்கன்னா, ஒரு ஒரு மாங்காய் அப்படின்னா கால் கிலோ வந்து நீங்கள் வந்து சுகர் எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணலியில் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் மாங்காவை போட்டுட்டு மாங்காய் கொஞ்சம் மாங்காவையும் சர்க்கரையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு அதை அடுப்பில் வந்து வச்சு நல்லா கிளறுங்க. கிளறும் போது சர்க்கரை வந்து கரைஞ்சி வரும்போது மாங்காவும் சேர்ந்து அதில் வெந்துடும். வேகும்போது ரொம்ப கொல கொலன்னு வெந்து அது உரு இல்லாமல் போகக்கூடாது. அந்த அந்த மாங்காய் வந்து கியூப் கியூபாகவும் இருக்கணும், சேம் டைம் அது வேகவும் செஞ்சுருக்கணும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை வந்து கொஞ்சம் குங்குமப்பூ தூவி விட்டுருங்க. தூவி விட்டதுக்கப்புறம் முந்திரி, பாதாம் இதெல்லாம் வந்து நல்லா கியூப் சின்ன சின்னதாக கட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி அதில் வந்து அப்படியே தூவி விட்டுட்டு நல்லா அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாட்டில் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா இது வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், புதுமையாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.